அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கமும் இனிய பொங்கல் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த மருத்துவ செய்தியில் நம் உடலினுடைய ஒவ்வொரு பாகங்களையும் அது செய்யும் விதம், செயல்பாடுகள், அது எந்த அளவுக்கு நோய்கள் பாதிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு உறுப்பாக பார்த்துட்டு வரோம். ஏன்னா அந்த அறிவு நமக்கு இருக்கணும். இருந்தால் தான் நாளைக்கு ஒரு டிசீஸ் வந்தால் அது நமக்கு என்னன்னாது புரியும். ஆக நம்ம ஒவ்வொரு உறுப்புகளாக இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது கணையம். ஆங்கிலத்தில் இதை பேங்கிரியாஸ் அப்படிம்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ராஜ உறுப்புங்க. பார்ப்பதற்கு சின்ன உறுப்பு, ஆனால் இன்றைக்கு அது மிகப்பெரிய உறுப்புங்க. அதை பற்றியான ஒரு அறிவு, அதன் செயல்பாடை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். பேங்கிரியாஸ் சொல்லக்கூடிய கணையமானது கல்லீரலுக்கு கீழே படுக்க வசத்தில் இரைப்பையை நோக்கி முதுகு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி gland. It is a gland. கல்லீரல் மாதிரி இதுவும் ஒரு கிளாண்ட். ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளம் இருக்கலாம். எண்பத்தஞ்சு கிராம் அதனுடைய வெயிட். ஒரு எண்பத்தஞ்சு கிராம் வெயிட்டில் இருந்துக்கிட்டு அது செய்கிற வேலைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சுகர் பேஷண்ட்டுக்கும் இந்த உறுப்பு தாங்க முக்கியமான காரணம். உலகத்தினுடைய மிகப்பெரிய கொடிய நோயாக இன்று நீரிழிவு நோய் கருதப்படுகிறது. அதுவும் லைஃப் லாங்காக இருக்கும்னு சொல்லப்படுது. It cannot be cured but it can be கண்ட்ரோல்னு சொல்கிறாங்க. கட்டுப்படுத்தலாம், ஆனால் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய சுகருக்கு இந்த கணையம் தான் காரணம். எனவே கணையத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். கிளாண்டில் ரெண்டு டைப் இருக்குது. அதாவது சுரப்பியில் ரெண்டு type. Exo gland, exocrine gland, endocrine gland. நாளம் உள்ள சுரபிகள், நாளம் இல்லாத சுரபிகள் அப்படி ரெண்டு பகுதி இருக்குது. டக் டக்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளம் உள்ள சுரபிகள் வந்து தான் சுரக்கும் அந்த சுரப்பி நீரை ஒரு குழாய் வழியாக தள்ளி அது எங்கே செல்லணுமோ அங்கே சென்று ரத்தத்தோட கலக்கும். உதாரணத்துக்கு இப்போ கல்லீரல் எடுத்தீங்கன்னா கல்லீரலை பித்த நீர் சுரக்கும். அது சுரந்து ஒரு குழாய் மூலமாக வந்து அந்த பித்தப்பையிலிருந்து அப்படியே சிறுகுடல் பகுதிக்கு போகும் ஒரு குழாய் வழியாக. இது கல்லீரல். கணையம் அல்லது நாளமில்லா சுரபிகள் அப்படின்னா அதுக்கு டியூப்பே கிடையாது, குழாயே கிடையாது. அப்படியே சுரக்கும், அப்படியே டைரெக்டாக ரத்தத்தில் கலந்துடும். இது வந்து நாளமில்லா சுரபிகள்னு பேர்.
நம் உடம்பில் நாளமுள்ள சுரபிகள், நாளமில்லா சுரபிகள் நிறையா இருக்குது. இந்த கணையத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா டூயல் ரோல். இது நாளமுள்ள சுரபி, அதே நேரம் நாளம் இல்லாத சுரபியும் ரெண்டு விதமான ஃபங்க்ஷன் பண்ணுது. இந்த எம்ஜிஆர் டபுள் ரோல் போடுவார்களா, நாடோடி மன்னன், எங்கள் வீட்டு பிள்ளை, இது படத்துலலாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் குடியிருந்த கோயில், இதிலெல்லாம் ரெண்டு வேஷம் போடுவார், டபுள் ஆக்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கிளாண்டு டபுள் ஆக்ட் பண்ணும். ரொம்ப அற்புதமான வேலை செய்யுங்க. இந்த கணையமானது கணைய அணுக்கள் உள்ளே இருக்கும், பேங்கரேட் அணுக்கள். அது கணைய நீரை சுரக்கும். அந்த அணுக்கள்லேருந்து ஒவ்வொரு டீப்பாக இருக்கும், அதுலேருந்து வெளியேறும். பிறகு எல்லாம் சேர்ந்து ஒரு டீப்பாக மாறும். அப்போ கணையத்திலிருந்து கணைய நீர் சுரக்கப்பட்டு அது சிறுகுடலுக்கு வரும், சிறுகுடலின் முன்பகுதிக்கு வரும், இறப்பிக்கு போகாது, பார்த்துக்கோங்க. இதே டைம் கல்லீரலிருந்து பித்த நீர் அதுவும் சிறுகுடலின் முன்பகுதியை நோக்கி வரும். ரெண்டும் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி சிங்கிள் டியூப்பாக மாறி ரெண்டு திரவங்களும் ரெண்டு சுரப்பு நீர்களும் முன் சிறுகுடல், அதாவது சிறுகுடலின் முன்பகுதி டியோடினம் சொல்லுவாங்க, அந்த பகுதிக்கு வரும். இந்த ரெண்டுமே அல்கலின். ஏற்கனவே இரைப்பையில் உணவானது கூழாக்கப்பட்டு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அதில் கலந்து அதில் செரிமானமான அந்த உணவுகள் அமிலச்சத்துடன் அமில சுவையுடன் இரைப்பை விட்டு முன் சிறுகுடலுக்கு வரும். அப்போ இப்போ இது வரக்கூடியது அமிலத்தன்மையோடு வரும். இந்த அமிலத்தன்மையோடு வரக்கூடிய அந்த உணவை காரத்தன்மை போய் அதை நியூட்ரலைஸ் பண்ணணும். அதுக்கு தான் அந்த ரெண்டும் சுரக்குது. அப்போ இது கணைய நீரை சுரந்து முன் சிறுகுடலுக்கு கொண்டு வரும் வரைக்கும் இது எக்ஸோக்ரைன் கிளாண்ட், நாளம் உள்ள சுரபிகளாக இது செயல்படும். இப்போ எண்டோக்ரைன் கிளாண்ட், நாளமில்லா சுரபிகள். இந்த கணையத்தில் உள்ள அணுக்களின் உள்ளேயே சில திட்டுக்கள் இருக்கும், தீவு மாதிரி இருக்கும். அது ஐலண்ட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கணைய திட்டுக்கள், லாங்கர்ஹன்ஸ் கணைய தீவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு சொன்ன ஒரு பேர் லாங்கர்ஹன்ஸ், அதனால் அவர் பேர்லேயே அதை வச்சுட்டாங்க. இந்த திட்டுக்கள்லாம் இருக்கும். இதுதாங்க அற்புதமான வேலை செய்யுது. இதில் ஆல்பா செல், பீட்டா செல் அப்படின்னு ரெண்டு டைப்பான செல்கள் இருக்கு. ஆல்பா செல் சுரப்பது குளுக்கான், பீட்டா செல் சுரப்பது இன்சுலின். அப்போ ரெண்டு விதமான நீரை அது சுரக்கும்.
இது இன்சுலின் சுரக்குது, இது குளுக்கான் சுரக்குது. செயல்பாட்டில் குணாதிசயங்களில் இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று எதிர்மறை ஆனது. இந்த இன்சுலின் சுரப்பது எதற்காக அப்படின்னா, நாம் சாப்பிடுகிற உணவினுடைய மாவு பொருளினுடைய அதிகமான மாவு பொருள் தான் நம்ம அதிகமாக சாப்பிடுவோம், கார்போஹைட்ரேட். இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா கன்வெர்ட் ஆகும். அதாவது இந்த உடம்பானது விட்டமின், தண்ணீர், உலோக சத்துக்கள் இவைகளெல்லாம் கிட்டத்தட்ட அப்படியே அப்சார்ப் பண்ணிடும். ஆனால் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம், கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய மாவு பொருள், ஃபேட் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு, இவைகளை எந்த ரூபத்தில் உள்ளே உடலுக்குள் வந்ததோ அப்படியே இழுக்காது, இழுக்க முடியாது. அது ஒரு உருமாற்றம் செய்யணும். அதை மெட்டபாலிசம், வளர்ச்சிதை மாற்றம். அப்படி உருமாற்றம் பண்ணும்போது ஒரு இன்சுலின் இது குளுக்கோஸ் உருவாகும். குளுக்கோஸுங்கிறது it is a high energetic material which is needed to the body body. உடம்புக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய சத்தான ஒரு பொருள் தான் குளுக்கோஸ். இந்த குளுக்கோஸ் என்ன செய்யும்னா, இப்போ இந்த உடலில் உள்ள சத்துக்கள் எல்லாம் சிறுகுடல் மூலமாக கல்லீரலுக்கு வந்து உடல் இது எல்லா அவயங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அப்போ எல்லா அவயங்களிலும் உள்ள செல்கள் என்ன செய்யும், அந்த சத்தை வாங்கும். எதை? குளுக்கோஸை. அதை சாப்பிட்டு தான் அது எனர்ஜியாக இருக்கும். அப்படி அது வாங்குகின்ற பொழுது இந்த குளுக்கோஸ் ரத்தத்தில் ட்ராவல் பண்ணி போகும். போய் டோரை தட்டும். ஒவ்வொரு உறுப்புக்கினுடைய செல்களுடைய டோரெல்லாம் தட்டும். ரெடி, வந்துட்டேன், வாங்கிக்கோங்க. இந்த சிலிண்டரு சப்ளை பண்ணுறான் வாரான் பார்த்தீங்களா, அது மாதிரி. அப்போ இந்த செல்களில் ஒரு டோர் திறக்கணும். திறந்தால் தான் இந்த குளுக்கோஸ் உள்ளே போக முடியும். அந்த டோர் திறக்கணும் இல்லையா, அந்த டோரை திறக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. அவர் தான் இன்சுலின். அவர் வந்து இந்த செல்களின் டோரை திறந்தால்தான் நாம் சாப்பிட்ட உணவினுடைய உருமாற்றத்தில் வந்த குளுக்கோஸ்ன்னு சொல்லக்கூடிய எனர்ஜி மெட்டீரியல் செல்லுக்குள்ளே போக முடியும். இப்போ இன்சுலின் சுரக்குது, திறக்குது, குளுக்கோஸ் போயிடுச்சு, ஓகே, நார்மல், இதுதான் உடம்பு. ஆனால் சில நேரம் இன்சுலின் சுரக்காமலே போய்விடும். கணையத்தில் இன்சுலின் சுரக்காமலே பீட்டா செல்கள் இறந்து போய் இந்த செக்ரியேஷன் ஆஃப் இன்சுலின் நின்று போய்விடும். அது குறிப்பாக பிலோ டுவெல் இயர்ஸ் சொல்லக்கூடிய குழந்தைகளை பாதிக்கக்கூடிய டைப் ஒன் டயபிட்டிஸில்.
அது என்னமோ தெரியல, பாதிப்பு குழந்தைகளுக்கு தான் வருது டைப் ஒன். அவர்கள் தன் வாழ்நாள் பூரா இன்சுலின் எடுக்கப்பட வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார்கள், டைப் ஒன். அடுத்து டைப் டூ. இப்போ இந்த இன்சுலின் சுரக்கம் quantity as well as quality ரெண்டுலேயுமே கம்மியாக இருக்கும். தேவையான அளவு சுரக்காது, அதில் தரமாகவும் இல்லைன்னா டைப் டூ வரும். அது மேக்ஸிமம் ஃபார்ட்டி இயர்ஸை தாண்டும் போதே சுகர் வந்துடுது. இன்றைக்கி எல்லாருக்குமே சுகர். பத்து பேர் போனால் அதில் ஒம்பது பேர் சுகராக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது டைப் டூ. அப்போ இன்சுலின் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இந்த கணையம் இருக்கே, பேங்கரட்டிட்டிஸ்மாங்க, கணையம் பாதிப்பது, கணையம் அலர்ஜி ஆகுது, கணையம் வீங்கி விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தால் என்ன ஆகும்னா அதனோட சிம்டமே மொத அஜீரணம் வரும், டைஜஷன் இருக்காது, வாந்தி வரும், குமட்டல் வரும், தலை சுத்தல் வரும், கிறுகிறுப்பு அப்படியே வந்து கீழே விழுற மாதிரி இருக்கும், அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க, சாப்பிடவே மனசு வராது. இதெல்லாம் உண்டு பண்ணிடும். இது எப்படி பாதிக்கப்படுது? மெயினாக உணவு தாங்க. உணவால் தான் இது இன்ஃபெக்ஷன் ஆகுது, அலர்ஜி ஆகுது, எல்லாமே. இந்த சாலையோர உணவகங்கள் அங்கே தொற்றுறது தான் முதல் மெயின் ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்க. அது வந்து கணையத்தை அலர்ஜி ஆக்கிடும். இன்றைக்கி ரோட்டோரத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கனை போட்டு பொரித்து ரோட்டில் பூரா விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த எண்ணெய் எத்தனை வருஷம் எண்ணெய்? அவன் கடை தொடங்குலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. பத்து வருஷம் கடைன்னா பத்து வருஷம் எண்ணெய் உள்ளே கிடக்கு. ஏன்னா வியாபாரி கீழே போகும்போது இது கடையை பூட்டிட்டு போகும்போது கீழே கொட்ட மாட்டான், திரும்பவும் அதை ரீபாயில் பண்ணுவான். ஸோ மற்ற ஒவ்வொரு நாளும் புது எண்ணெயோட பழைய எண்ணெய் சேர்ந்துக்கிட்டே வரும். அப்போ பத்து வருஷம் கடைன்னா பத்து வருஷம் எண்ணெய், பதினஞ்சு வருஷம் கடைன்னா பதினஞ்சு வருஷம் எண்ணெய். இதில் கலர் பொடி பரு இந்த சிக்கன் கேட்கவே வேண்டாம், அது ஃபுட் பாய்சன் பேர். எங்கேயோ ஏதோ ஒரு இடத்தில் சுத்தமில்லாத ஒரு உணவை சாப்பிட்டு அல்லது அது சாலை ஓர ஓட்டலாகவோ எங்கேயோ எடுக்கப்பட்டு ஹைஜீனிக்காக இல்லாமல் அது தொற்றுகின்ற பொழுது கணையம் பாதிச்சு. கணையம் பாதிச்சதுன்னா என்ன செய்யும்னு இப்போ பார்த்துட்டோம். அடுத்து எந்தவித உடல் உழைப்பும் கிடையாது.
மாங்கு மாங்குன்னு சாப்பிட்றது. சாப்பிட்றதும் பார்த்தீங்கன்னா ரோஸ்ட்டு, பொரியல், வறுவல், இப்படி ஆம்லேட்டு, அதாவது உடம்பு எளிதாக சீரணம் பண்ண முடியாத அளவுக்கு சாப்பிடுவது அல்லது சீரணம் பண்ணுவதற்குரிய உழைப்பையும் கொடுக்காமல் இருப்பது, அதிகமான மாவு பொருட்களை எடுத்துக்கொண்டே இருப்பது. அதுலேயும் ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்டு கேட்கவே வேண்டாம். உருளைக்கிழங்கு சிப்ஸு வந்து தின்னுக்கிட்டே இருந்தால் ஒரு ஆள் ஒரு கிலோ கூட சாப்பிடுவார். நல்லா சுவையாக அந்த உருளைக்கிழங்கு மட்டும் சுவையாக இருந்ததுன்னா ஒரு கிலோ சிப்ஸையும் ஒரு ஆளால் சாப்பிட முடியும். அப்படியே தின்னுக்கிட்டே இருப்பார். இப்படி சாப்பிட்டா அதில் குறிப்பாக பாருங்கள், இந்த டிவி பார்க்கும்போது சிப்ஸு சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாப்பிட்றோம்னு அளவே தெரியாது. ஏன்னா டிவியில் ப்ரோக்ராம் ஓடிக்கிட்டு இருக்கோம், இங்கே இது உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம், என்ன அளவுனே தெரியாது. இதுதாங்க மெயின் ரீசன். உழைக்காமல் சாப்பிடுவது, ஹைஜீனிக் இல்லாமல் இருப்பது, உணவுக்குன்னு சொல்ல முறைகள் இருக்குது, செய்கிற முறை அது இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் சேர்ந்து கணையத்தை பாதித்து கணையத்தால் நீரிழிவு நோய் வருகிறது. எப்படி ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுறது, இது எப்படி புதுப்பிப்பது, பீட்டா செல்களை எப்படி உருவாக்குவது? ஏன்னா சில இடங்களில் இது it cannot be curedன்னு சொல்லப்படுது. ஆனால் உடம்பு அப்படி அல்ல. உடம்பு மிகப்பெரிய வைத்தியர். தனக்கு எந்த நோக்காடு வந்தாலும் தன்னை சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய திறமையும் அந்த உடம்புக்கு உண்டு. Body itself is a doctor. ஆனால் அவைக்கு நீங்கள் செய்கின்ற உதவின்னு ஒன்று இருக்குது. அது சரியாக செய்தால் it will become doctor and cure your disorder. எப்படி நாம் கொடுக்கக்கூடிய உணவு அதுக்கு ஏற்ற அந்த மாதிரி உணவாக கொடுக்கணும். இப்போ சுகரில் ரெண்டு டைப்புன்னு சொல்லிட்டோம், எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இன்சுலின் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இன்சுலினே தேவையில்லாத உணவுன்னு இருக்குங்க. காரணம், இன்சுலின் பில்டப் அப்படின்னு அர்த்தம். அந்த உணவில் ஏற்கனவே இன்சுலின் இருக்குன்னு அர்த்தம். அது ஏற்கனவே வச்சிருக்கு. உடம்புக்குள்ளே போய் எப்பா கணையமே நீ எனக்கு இன்சுலின் தரமாட்டியாக்கும், சரி டேக் ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்மளாட்டு நம்ம வேலையை பார்க்குற அளவுக்கு இன்சுலின் பில்டப் அப்படின்னு சில உணவுகள் இருக்குது. அதை எடுத்தோம்னா தப்பிச்சிடலாம். அப்படி இன்சுலின் பில்டப்பில் ரெண்டு மூணு உதாரணத்துக்கு மட்டும் சொல்கிறேன். பாகக்காய், அது இன்சுலின் பில்டப். சுண்டக்காய் இன்சுலின் பில்டப். மிதுக்கு வத்தல் இன்சுலின் பில்டப். நெல்லிக்காய் இன்சுலின் பில்டப்.
வெண்டைக்காய் இன்சுலின் பில்டப். அப்போ ஆவாரம் பூ இன்சுலின் பில்டப். இப்படி நிறைய இன்சுலின் பில்டப்னு உணவு முறைகள் இருக்குது. அந்த உணவு முறைகளெல்லாம் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டா கணையத்துடைய தொந்தரவு இல்லாமல் போயிட்டே இருக்கும். இது ஒரு வகையான முறை. அடுத்து உடம்பை ஏமாற்றுதல். உடம்பை ஏமாற்றுதல். இப்போ நம்ம ஒரு சாப்பிட்டோன்னே வேகமாக குளுக்கோஸ் ஃபார்ம் ஆகுது. அது அப்படியே தேவைக்கு உபயோகப்படுத்தி விட்டால் நோக மாட்டான். ஆனால் நமக்கு இன்சுலின் இல்லைன்னு இந்த குளுக்கோஸு வேஸ்ட் மெட்டீரியலாக ரத்தத்திலேயே தங்கிடும். அதுதான் பிளட் வழியாக போகும்போது பிளட் சுகரு, யூரின் வழியாக போனால் யூரின் சுகர். அப்போ இந்த ஃபார்மேஷன் ஆஃப் குளுக்கோஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது காலம் கடத்துவது. அரை மணி நேரத்தில் ஃபார்ம் ஆகுதா, அதை மூணு மணி நேரம் ஆக்குறது, லேட் பண்ணுறது. அப்போ லேட் பண்ண லேட் பண்ண காலம் ஓடிடும். அப்படி லேட் பண்ணணும். அப்படி லேட் பண்ணணும்னா அதுக்கு நார் சத்துள்ள உணவு எடுக்கணும். அப்போ நார் சத்துள்ள உணவு எடுத்தீங்கன்னா இந்த குளுக்கோஸோட ஃபார்மேஷன் டைம் ஸ்பீடு லேட்டாகிடும். அப்போ உடனே குளுக்கோஸு உற்பத்தி ஆகாது இந்த சாப்பிட்ற உணவில், காலம் கடத்தப்படும். இது ஒரு டைப். அடுத்து இந்த ஆ பீட்டா செல்லை புதுப்பிக்கணும். அந்த செல்லுக்கு என்ன கொடுத்தால் அது புதுப்பிக்கப்படும்? அதுக்கு வந்து நெல்லிக்காய் நாலு பாவக்காய் ரெண்டையும் சேர்க்கணும். சிலர் நெல்லிக்காய் தனியாக சாப்பிடுவாங்க, பாவக்காயை தனியாக சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. ரெண்டையும் ஒன்று சேர்க்கணும். ஒரு துவர்ப்பு, ஒரு கசப்பு, இந்த ரெண்டும் சேர்ந்தா அதான் இன்சுலின். இன்சுலினுடைய டேஸ்ட்டே ரெண்டு தான். It is a combination of two taste. One is கசப்பு, அனதர் is துவர்ப்பு. இந்த ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னா அது இன்சுலினாக ஃபார்ம் ஆகிடும். இப்படிப்பட்ட உணவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பீட்டா செல் ரீஜெனரேட் ஆகும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ உணவுனுடைய ஸ்டைலை நீங்கள் சரியாக குடிக்கின்ற பொழுது ஒழுங்கீனமான கணையம் கூட செயல்பட ஆரம்பிச்சிடும். இது ஒரு முக்கியமான உறுப்பு. பாதுகாலுங்கள். இது பாதுகாக்கிறது என்பது உணவின் மூலமாக தான் பாதுகாக்க முடியும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.